மதுரை முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்ட குழாய் இணைப்புகள் முறையாக இல்லாததால் லட்சக்கணக்கான லிட்டர் குடிநீர் வீணாகும் நிலைக்கு உள்ளாகியுள்ளது. இது குறித்து எமது தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி இணைப்பில் இருக்கிறார். சொல்லுங்க சின்னத்தம்பி.
வணக்கம் மேடம். மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் ஜெயந்திபுரம், வில்லாபுரம், சோலை அழகுபுரம் பகுதியில் இன்று முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் புதிதாக இணைக்கப்பட்ட பைப் லைனில் குடிநீர் விநியோக சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இதில் இணைக்கப்பட்ட குழாய்களில் முறையாக இணைக்கப்படாததால் சாலைகளில் தொடர்ச்சியாக லட்சக்கணக்கான லிட்டர் குடிநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்ட குடிநீர் இணைப்புகள் முறையாக அமைக்கப்படாததால் குடிநீர் வீணாகி வருகிறது. சோலை அழகுபுரம், ஜெயந்திபுரம், வில்லாபுரம் ஆகிய பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் வீணாகி பெருக்கெடுத்து ஆறாக ஓடி வருகிறது. புதிய சாலைகள் அமைக்கப்பட்டும் மற்றும் குடிநீர் குழாய்கள் முறையாக இணைக்கப்படாமல் சோதனை ஓட்டம் காரணமாக லட்சக்கணக்கான குடிநீர் வீணாகி வெளியேறுவதை பொதுமக்கள் வேதனையாக தெரிவித்து வருகிறார்கள்.
நன்றி சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.